இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் எவ்வளோ விழிப்புணர்வுக்குள்ளா வந்துட்டாங்க. எவ்வளோ தெரியாத விஷயங்களும் இன்றைய காலகட்டத்தில் தெரிய வருது. எந்த அளவுக்கு விஞ்ஞானம் முன்னேறி வருதோ, எந்த அளவுக்கு நவீனமயமாக்கப்படுதோ, நம்ம லைஃப் ஸ்டைலில் எந்த அளவுக்கு மாறிட்டே வருதோ, அந்த அளவுக்கு உடல் நலமும் பாதிப்புக்குள்ளாகுதுன்றத நிறைய பேர் மறந்துட்டே வரும் பாருங்களேன். ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். மும்பையில் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் மறதி, சோர்வு மற்றும் கடுமையான உடல் வலி போன்ற அறிகுறினால ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்படுறாரு. அவரை டெஸ்ட் பண்ண டாக்டர் அவருடைய ரத்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தெரிய வந்திருக்கு, அவரோட ரத்தத்துல ஒரு டெசிலிட்டருக்கு 22 மைக்ரோகிராம் ஈயம் கலந்திருப்பது தெரிய வந்திருக்கு. என்ன விஷயம்ட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது அவருடைய மனைவி 20 வருடங்களா ஒரே ப்ரெஷர் குக்கர்ல சமைச்சு வந்ததன் விளைவே இது அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ pressure cooker மருத்துவர்கள் எச்சரிக்கை எந்த அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? ப்ரெஷர் குக்கர்ன்றது இந்த காலகட்டத்தில் பொதுவான ஒரு விஷயம், இது பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படலை. ஆனாலும் பாருங்களேன், மருத்துவர்கள் எந்த அளவுக்கு துரிதமாக எவ்வளோ வேகமாக ஒரு பொருள் வந்து சமைக்கப்படுதோ அந்த அளவுக்கு அது உடம்புக்கு கெடுதி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு சில மருத்துவர்கள் தயவு செஞ்சு இந்த ப்ரெஷர் குக்கரை பயன்படுத்தாதீங்க, சாதத்தை வடித்து சாப்பிடுங்க, எதுவாக இருந்தாலும் காய்கறிகளோ இல்லை கறி வகைகளோ இதெல்லாம் நீங்கள் வேக வச்சா கூட பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் அதை குழம்பு பண்ணி சாப்பிடுங்க, ஆனால் குக்கரை பயன்படுத்தாதீங்கன்ட்டு எத்தனையோ டாக்டர் இதை விழிப்புணர்வு பதிவாகவும் சொல்லிட்டு வராங்க. ஆனாலும் பாருங்களேன், இன்னும் மக்கள் மாறவே இல்லை. இந்த ப்ரெஷர் குக்கரில் சாதம் செய்யறது, ப்ரெஷர் குக்கரில் கறி வேக வைக்கிறது, ப்ரெஷர் குக்கரில் குழம்பு வேக வைக்கிறது, இப்படியா இந்த குக்கரை எல்லாத்துக்குமே பயன்படுத்திட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பிட்ட இந்த பெண்மணி 20 வருஷமாக ஒரே ப்ரெஷர் குக்கரையே பயன்படுத்தியிருக்கிறாங்க பாருங்க, வேற குக்கர் கூட மாற்றாம. அதனால் அதில் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இவருடைய உடம்புக்குள்ளே போயிட்டு ரத்தத்தில் இந்த அளவுக்கு கலந்துருக்கு. இன்னைக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது நினைக்கிறோமோ, எந்த அளவுக்கு வேகமாக வேலையை முடிக்கணும்ட்டு நினைக்கிறோமோ அதெல்லாம் உடம்புக்கு கேடு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ அவேர்னஸ் வந்துச்சு, அதை புரிஞ்சுட்டு நம்ம வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கை முறைகளும் மாறப்படும்.